ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வெண்டங்காயை ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாங்க. எப்பவுமே நம்ம வெண்டங்காய் புளிக்குழம்பு வைப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு பார்க்கலாங்க. வெண்டங்காய் வந்து நல்லா கழுவிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. நீல வாக்குனா கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நான் காயெல்லாம் வணக்கிறதெல்லாம் எடுக்க முடியலைங்க. அதனால பாதி வரைக்கும் நான் செய்முறை மட்டும் சொல்லிடுறேங்க. வெண்டங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வடைச்சட்டியில நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. அப்பதான் வந்து வலுவழுப்பு தன்மை இருக்காது. நல்லா வணக்கி எடுத்த பிறகு லைட் உப்பு போட்டு வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வடைச்சட்டியில பார்த்தீங்கன்னா கொஞ்சமா எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு நல்லா செவந்த பின்னாடி கொஞ்சமா சின்ன வெங்காயமும் 2 பல்லாரி வெங்காயம் நீள நீளமா அரிஞ்சு போட்டிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பில் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வெண்டங்காய் வந்து பாத்தீங்கன்னா நான் வெறும் வடைச்சட்டியில வணக்கும் போதே வந்து அதுலயே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்படி மசாலாவோட வெண்டங்காய் நல்லா வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வடைச்சட்டியில எப்ப போல எண்ணெய் ஊற்றி வெங்காயம் எல்லாம் தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டங்காய் போட்டுக்கலாங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெண்டங்காய் நல்லா வெந்துட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ள நம்ம தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. தேங்காய் பால் ரசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா ஒரு மூடி தேங்காய் சுரவி இருக்கேன். அதை வந்து நல்லா பால் மட்டும் பிழிஞ்சு எடுத்துட்டு அது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள், சீரகம், குருமிளகு, பெருங்காயம் எல்லாம் போட்டு ரசப்பொடி போட்டிருக்கிறேங்க. அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் இடிச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. இடிச்ச பூண்டு பாத்தீங்கன்னா நம்ம குழம்பு வெந்துட்டு இருக்கும்போது அது கூட கொஞ்சம் போட்டுட்டு ரசத்து கூடவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப ரசம் அப்புறம் வெண்டங்காய புளி குழம்புக்கு தேவையான புளி வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுட்டு தேங்காய் பால் கூட நம்ம புளி கொஞ்சமா சேர்த்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது கூட ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளவு ரசம் வேணுமோ அவ்வளவு வந்து நம்ம ஊத்தி ரெடி பண்ணிக்கலாங்க.
ஆன் பண்ணியிருக்கிறியா?
இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
ஆஃப் பண்ணிட்டா?
உப்பு போட்டு நல்லா தக்காளியும் மசாலாவையும் நல்லா சேர்த்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நம்ம ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம். வெண்டங்காய் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. குழம்புக்கு தேவையான அளவு நம்ம புளி ஊற்றிக்கலாம். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. மசாலாவோட சேர்ந்து நம்ம தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து குழம்புல எல்லா பொடியும் போடாம வெண்டங்காயில போட்டு நல்லா வணக்கிட்டு போறங்காட்டி அந்த மசாலா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காயில பிடிச்சிருச்சு. இறக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் பூ போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் பால் பிழிஞ்ச தேங்காயவே நம்ம இதுல போட்டு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு குழம்பு இறக்கிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம நார்மலா செய்யும்போது பாத்தீங்கன்னா மசாலா காய் எல்லாமே தனித்தனியா சேர்ப்போம். ஆனா அப்படி இல்லாம நம்ம வெறும் வடைச்சட்டியில வெண்டைக்காயை வணக்கும் போதே நம்ம மசாலா பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். எல்லா மசாலா பொடியும் அந்த காயில வந்து பிடிச்சிருக்கும். இப்ப டிஃப்ரெண்டான வெண்டங்காய் தேங்காய் புளி குழம்பு ரெடிங்க. அடுத்து நம்ம தேங்காய் பால் ரசத்தை வந்து தாளிச்சுக்கலாம். அதுக்கு வடைச்சட்டியில எண்ணெய் ஊற்றி கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு, 2 வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால், புளி எல்லாமே கரைச்சி வச்சிருக்கோம். அதை இந்த தாளிப்பு கூட நம்ம ஊத்திக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
தேங்காய் பால் ரசம் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கவே தேவையில்லை. ஒரே ஒரு கொதி இருந்தால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரசம், வெண்டங்காய் தேங்காய் புளிக்குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு Pooja's tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.